சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பெரிய கூழாங்குளம் துறை பிரதேச மாற்றம் ஒன்றிய சார்பாக தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் சதீஷ்குமார் அவரது காலை. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளம நாயகி அம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசு கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதியிலே ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பழவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம்
பெரிய பூலாங்குளம் துறை பிரதர்ஸ் மற்றும் ஒன்றிய பிரதர் சார்பாக தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சதீஷ் அவரது காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரும் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
அரிட்டாபட்டி
இளம நாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பழவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட பெரிய பூலாங்குளம் துறை பிரகாஷ் மற்றும் ஒன்றிய பிரதர் சார்பாக தேனி மாவட்ட போடி நாயக்கனூர் சதீஷ் அவரது உச்சி காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரும் என ஒரே
Tamil Nadu Jallikattu பேரவையினுடைய மாநில தலைவர் ராம்தி ரத்னா டாக்டர் PR Rajasekar அவர்களுக்கு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பெரிய அம்பலகாரர் ரா பி ராஜா அவர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி இளமாயம்மன் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையா காலையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பெரிய பூலாங்குளம் துறை மற்றும் ஒன்றிய பிரதர் சார்பாக தேனி மாவட்டம். அன்னை காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. கொஞ்சம் வேகமா கூட்டிக்கோங்க. சப்ஜெக்ட் இறங்குறவங்க கையை தூக்கி பண்ணிக்கங்க. ஓகே.
சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு கிளாதரி கிராமம் சி நேருமடை ஐயனார் கோவில் புரவி எடுப்பு விழாவினை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழாவிலே
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பெரிய பூலாங்குளம் துறை மற்றும் ஒன்றிய பிரதர் சார்பாக தேனி மாவட்ட போடி நாயக்கனூர் சதீஷ் அவரது வெற்றி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிற காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
மெடிக்கல் டீம்ல ஏன் இவ்வளவு கூட்டம் போறீங்க? மெடிக்கல் டீம்ல ஏன் இவ்வளவு கூட்டம் போறீங்க சார்? அதை என்னன்னு பாருங்க சார். சீட்டிகளை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அரசனூர் நண்டிச்சாமிகள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த பாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசனூர் ராட்சமை குரூப் வழக்கறிஞர் ரம்யா பாலத்தேவர் வழங்கும் ஒரு சேர் ஒன்று சிறப்பு பரிசாக வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
பெரிய பூலாங்குளம் துறை பிரதர்ஸ் மற்றும் ஒன்றிய பிரதர் சார்பாக
தேனி மாவட்டம்
போடி நாயக்கனூர் சதீஷ் அவரது உச்சி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு Jallikattu பேரவையுடைய மாநில தலைவர் ராசி ரத்னா டாக்டர் PR Rajasekaran அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு கிளாதரி மண்ணின் மைந்தர் பெரிய அப்பலகார பி பொன்ராஜ் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 1001. அண்ணே சப்ஸ்டியூட் இறங்கிட்டாங்க, காயம்பட்டு வீரர் வர முடியாது.
சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க. அண்ணே காயம்பட்டு உட்காந்துருங்க.
அண்ணே இறங்கிட்டாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா.
காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கிளாதரி CM Saranya சார்பாக உள்ள 1001 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு Jallikattu வீரர்களுடைய மாநில தலைவர் ஆசிரியர் ரத்னா டாக்டர் PR Rajasekaran அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிளாதரி பெரிய அப்பலகார பி பொன்ராஜ் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாலூர் நாடு அரசர் ராட்சதை குறித்து வழக்கறிஞர் ரம்யா பாலத்தேவர் வழங்க ஒரு சேர் ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் பெரிய பூலாங்குளம் துறை பிரதர்ஸ் மற்றும் ஒன்றிய பிரதர் சார்பாக தேனி மாவட்ட போடி நாயக்கர் சதீஷ் பரதோச்சி காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படி
அண்ணே சப்ஜெக்ட் உட்காந்துருக்கேன்,
உட்காந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ், கடைசி 10.
கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி. உட்காந்துக்கிறேன்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிளாதரி பெரிய அம்பாள் பொன்ராஜ் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிளாதரி CN Saranya சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக CN Ponnupandi சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வாளுக்கு வேலி ஆம்பாரம் பாகினி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 2001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆத்துடைய சிறப்பு பரிசுகளையும் 2501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்ட துணை செயலாளர் கங்காதர தலைவர் அவர்கள் சார்பாக இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அழைப்பதை சிறப்பிற்காக வருகை புரிந்துள்ளார் கங்கா. சிவகங்கை துணை செயலாளர் கங்காதர தலைவர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
காலங்கள் கடந்து விட்டன. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் பெரிய கூழாங்குளம் துறை பிரதர்ஸ் மற்றும் ஒன்றிய பிரதர் சார்பாக
தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சதீஷ்குமார் அவர்கள் உப்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வுடன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளவநாயகி அவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு கிளாதிரி அருள்வீசி நெருங்கப்படி ஐயனார் கோவிலுடைய வரவேற்பு வருஷ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் இரண்டாம் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார். மதுரை மாவட்டம் பெரிய பூலாங்குளம் துறை பிரதர்ஸ் மற்றும் ஒன்றிய பிரதர் சார்பாக தேனி மாவட்ட போடி நாயக்கர் சதீஷ்குமார் அவரது ஒப்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அரிட்டாபட்டி இளமநாயகி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
போடி நாயக்கர் சதீஷ்குமார் உப்சி காலைக்கு பெருமை சேர்த்திடவா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை,
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், காலையில் சிறந்த காலை,
வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 நிமிடம், கடைசி நிமிடம்.
சிறப்பான காளையா, மிக்க காளையா? கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
காலங்கள் கடந்து விட்டன. மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது காலை வாடிவாசல் வந்திருக்கப்ப அரசனர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கடைசி 4 நிமிடங்கள்.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அரிட்டாபட்டி இளமநாயகம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
போடி நாயக்கனூர் சதீஷ்குமார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வடமஞ்சி விரட்டிலே தனக்கென்று தனி முத்திரை பதித்த மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி இளமநாயகம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க வாட்டும் அல்ல ஜோரா சீட்டி அடியில கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி
வீரர்களின் ஊக்க மருந்து கடைசி 3 நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அரிட்டாபட்டி இளமநாயகம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
போடி நாயக்கனூர் சதீஷ்குமார் அவர் உச்சி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா, காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டத்திற்கு
காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அரிட்டாபட்டி இளமநாயகம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டம் போடி நாயக்கன் சதீஷ்குமார் உச்சி காலைக்கு பெருமை சேர்த்த
கடைசி 2 நிமிடம்,
கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்தி காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காளையா,
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசு நிலை நாட்டிட.
காலையில் சிறந்த காலை
உங்க ரெண்டு என்ன வேணும்? அண்ணே, உங்க ரெண்டு என்ன வேணும்?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
எதிர்ச்சியான நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை
மதுரை மாவட்டம் தேனி மாவட்டம் போடி நாயக்கனர் சதீஷ்குமார் அவர்கள் உசிகாலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய மதுரை. மாட்டுக்காரங்க ஆரவாரம் பண்ணாதீங்க. மாட்டுக்காரங்க
மாட்டு உரிமையாளருக்கு பரிசளிப்பு நடைபெறுகின்றது.